வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எப்படி பெட்டராக இருக்கிறதுங்கிறத பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். இதுக்கு சில அசம்ஷன்ஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெட்டர். அசம்ஷன்ஸ்னால் இப்போ தியரமில் நம்ம அல்ஜிப்ராவில் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறச்ச அசியூம் அப்படின்னு சொல்லுவோம். இது உண்மை அப்படின்னு நம்புங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா அதை வந்து உண்மையாக இல்லையாங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டேலண்ட்டுன்பாங்க. டேலண்ட்டுங்கிறது லேக் ஆஃப் ஒர்க் எத்திக் அப்படிங்கிறேன் நான். அதாவது கடவுள் வந்து யாரையும் வந்து பரப்புலேயே வந்து நீ தான் பெரிய ஆர்டிஸ்ட்டு, நீ போய் கிரிக்கெட் டெண்டுல்கரையே வச்சுக்கோங்க, நீ தான் கிரிக்கெட் ஆட பிறந்திருக்கிற, போய் கிரிக்கெட் ஆடுன்னு சொன்னது கிடையாது. அதே மாதிரி நம்ம ஊரில் விஸ்வநாதன் ஆனந்தத்தை நீ பிறந்திருக்கிறப்ப செஸ் ஆட பிறந்திருக்கிற, செஸ் ஆடிக்கிட்டே இரு, நீ ஜெயிக்க போகிற, வேர்ல்டு சாம்பியனாக போகிறேன்னு சொல்லலை. இது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நேச்சுரலாக ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கும் மற்றவங்களோட. மற்றவங்க கஷ்டப்பட்டு புரிகிறத நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. அது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஃபீல்டில் நிச்சயமாக இருக்கும். இப்போது என்னை கேமரா பிடிக்க சொன்னால் எனக்கு கேமரா பிடிக்க தெரியாது சத்தியமாக. என் தம்பி கேமரா சூப்பராக பிடிப்பான். எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற அவர் கேமரா பிடிக்கிறவர் சூப்பராக கேமரா பிடிப்பார். அது அவரோட டேலண்ட்டு. ஒன்ஸ் அந்த பேசிக் டேலண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சப்பறம் நீங்கள் எவ்வளோ தூரம் அதை ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் காட்டுறீங்க, எவ்வளோ டெடிக்கேஷன் காட்டுறீங்க அப்படிங்கிறது தான் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிறத டிட்டர்மின் பண்ணும். டெண்டுல்கர் கேஸில் அவன் அண்ணன் கொண்டு போய் அவனை வந்து ஆச்சரியக்கருங்கர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தப்புறம் அவனை ஸ்கூல் மாற்ற சொல்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 பஸ்ஸு மாற்றணும். பஸ்ஸு மாற்றி ஸ்கூல் அட்டென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபுல்லாக கிரிக்கெட் ஆடணும். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலே 7 நாளும் கிரிக்கெட் மேட்ச் ஆடணும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அவங்க வந்து வீடு ரொம்ப தூரத்தில் இருக்குங்கிறதுனால அவங்க சித்தப்பா வீட்டுக்கு அவர் மாறிடுறாரு. 5 நாளைக்கு சித்தப்பா வீட்டில் இருந்துட்டு 2 நாளைக்கு தான் வீட்டுக்கு போகிறாரு. ஒரு வாட்டி டயர்டாக வீட்டில் படுத்துட்டு இருக்கும்போது டெண்டுல்கரை தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா காலை சும்மா அப்படி தட்டுறாரு. ஐயோன்னு கத்துனான் டெண்டுல்கர். அவன் கம்ப்ளைண்ட் பண்ணாட்டா கூட அந்த 13 வயசு பையனுக்கு அங்கே பால் பட்டு வலிச்சிருக்குங்கிறது அவங்க அப்பாவுக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்குது. டெண்டுல்கர் 100 நாளைக்கு 100 மேட்ச்சு கண்டினியூஸாக ஆடினதா ஹர்ஷா போக்லே ஒரு இடத்துல சொல்கிறாரு. டேலண்ட்டு கொஞ்சம் இருந்தது, அதை அவங்க வீட்டில் என்கரேஜ் பண்ணாங்க. மீதி அந்த பையனோட ஒர்க் எத்திக் தான் அவ்வளோ பெரிய ஆளாக்கி. அதே மாதிரி நீங்கள் ஆனந்தோட கதையை பார்த்தீங்கன்னா, ஆனந்துக்கு கொஞ்சம் செஸ் நல்லா விளையாடுறான்னு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபிலிப்பீன்ஸில் அவங்க அப்பா ரயில்வேஸில் இருக்கும்போது அம்மாவோட ஆடி ஆடி நம்மளை ஈஸியாக அடிக்கிறான், அந்த பையனுக்கு ஒரு ஆப்டிடியூட் இருக்குதுன்னு அம்மாவுக்கு தெரியுது. இந்தியாவுக்கு வந்தப்புறம் அவனை மிக்கேல் தால் கிளப்பில் சேர்க்குறாங்க. அவன் வீட்டில் கடைசி பையன்னால அதில் அவனை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவனோட ஹார்ட் ஒர்க்னால தான் ஆனந்த் அவ்வளோ தூரம் வராரு. பல இடத்துல வேர்ல்ட் கப்பில் அவர் தோற்று போயிடுறாரு. ஆண்டனி கார்போவ் அண்ட் காஸ்பரோவுங்கிற ரெண்டு பேர்கிட்ட கம்ப்ளீட்டாக தோற்று போகிறாரு. தோற்று போகிறச்ச இனிமேல் இவராவது சாம்பியன் ஆகிறதான்னு நினைக்கும்போது அப்படியும் பர்சிவர் பண்ணி 5 வாட்டி வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கடவுள் கொஞ்சம் சான்ஸ் கொடுப்பாரு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரம் கொடுப்பாரு. அதுக்கு மேலே நம்ம தான் work ethic, dedication and effort போட்டு லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பர்சிவர் பண்ணிங்கன்னா அண்டு ஸ்கில்ஸை வந்து கொஞ்சமாக இருக்கிற ஸ்கில்ஸை மேக்ஸிமமாக டெவலப் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு நம்ம வாழ்க்கையில் எந்த பொசிஷனில் இருக்கோங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். எந்த பொசிஷனில் நம்ம இருக்கோங்கிறதையே நிறைய பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அதை டினை பண்ணிடுவாங்க. அந்த அக்செப்டன்ஸ் தான் முதல் ஸ்டெப்பு. இன்றைக்கி இந்த இடத்துல தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு அங்கேருந்து நீங்கள் எங்கே போகணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்போ இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நான் என்ன ஒர்க் எத்திக் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அந்த ஒர்க் எத்திக்கை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக டெடிக்கேட்டடாக பர்சிவியர் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு டெஃபினட்டாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அது வெறும் டேலண்ட் மட்டும் உங்களை கொண்டு போய் விட்டுறாது. டேலண்ட் உங்களுக்கு கதவை திறக்கும். அந்த கதவை திறந்ததுக்கப்புறம் நம்ம தான் உள்ளே போகணும், நம்ம தான் வேலை செய்யணும். ஒன்றுமே பண்ணாமல் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் ஹார்ட் ஒர்க்கு, எஃபர்ட்டு, கன்சிஸ்டன்சி, பர்சிஸ்டண்ட்டாக பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு பிடிச்ச சினிமாலேயே சத்யராஜ் இதே தான் சொல்லுவார். அவர் ஒரு பெரிய பணக்கார வீட்டு ஜமீன் பையன். ஆனால் ஒன்றும் இல்லாமல் மெட்ராஸுக்கு ஓடி வந்து அவங்க வீட்டுக்கு தெரியாமல் வந்து சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்கிறதுக்காக பல வருஷம் கஷ்டப்பட்டு முதல் ஒரு எடுத்த உடனே ஹீரோ சான்ஸ் எல்லாம் யாரும் கொடுக்கல அவருக்கு. ஒரு சைடில் வந்து ஒரு எல்லா வேலையும் பார்த்துட்டு யூனிட்டில் சைடில் ஒரு நிற்கிறதுக்கு கேரக்டராக ஒன்றா ரெண்டாக கேரக்டரை கொடுத்தாரு. ஒரு கேரக்டர் ரெண்டு கேரக்டர் சைடு ரோலில் ஒரு சீன் ரெண்டு சீன் வந்தவர். அதுக்கப்புறம் மெதுவாக வில்லன் அடி உத வாங்குவார். அடி உத வாங்கிட்டு அதுக்கப்புறம் வில்லனாக வரார். வில்லனாக ஒரு 3-4 படம் பண்ணப்புறம்தான் 100வது நாளுங்கிற ஒரு படத்தில் மெயின் கேரக்டராக வரார். அதுக்கப்புறம் அவர் ஜெயிச்சு வாழ்க்கையில் ரொம்ப தூரம் பெரிய ஹீரோவாக பயணிக்கிறார். அதோட ஒரு இடத்துல மற்றவங்களாம் சான்ஸ் கிடச்சா நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வானான், மற்ற இதே வானாம், வேலையே வானான்னு இருப்பாங்க. நம்ம ரோல் ஹீரோவாக முடிஞ்சிருச்சுன்ட்டு திரும்பி அவரை ரீஇன்வென்ட் பண்ணிவிட்டு கேரக்டர் ரோலாக பண்ணுறாரு. அதில் வெறும் தமிழில் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்காமல் ஹிந்தியில் போய் ஷாருக் கானோட ஒரு படத்தில் நடித்து அது பெரிய ஹிட் ஆகுது. அதே மாதிரி பகுபலியில் கட்டப்பாங்கிற ரோலை பண்ணி அங்கேயும் பெரிய ஹிட் ஆகுது. அவர் கண்டினியூஸாக 63 வயசு ஆகிடுச்சு, இனிமேல் நம்ம ஹீரோவாக நடிக்க முடியாது, நம்ம முன்னூறு ரோலை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறத அவர் அடாப்ட் பண்ணிட்டு போகிறாரு. 63 வயசுலேயும் இன்றைக்கி அவர் ரிலவெண்ட்டாக இருக்கிறாரு. பல பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இது நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு கைண்டிட்டு போயிடுவாங்க. இது டேலண்ட்டுன்னு ஒன்று கடவுள் நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்குறான், அது நம்மளுக்கு அப்படியே இருக்கும், ஒரு நாளைக்கு நம்மளை அதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுடும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு. அது மாதிரி நிச்சயமாக பண்ண மாட்டோம். நீங்கள் பண்ணுற daily work, routine, consistency, perseverance தான் ஒரு நாளைக்கு உங்களை வாழ்க்கையில் ஜெயிக்க வரைக்கும். எனக்கு கட்டம் சரியில்லை, எனக்கு லக் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. லக்குன்னா நீங்கள் லாங் டேர்ம் பிளானிங் பண்ணுறதே கிடையாது. அதனால நீங்கள் லக்குன்னு சொல்கிறது ஸ்ட்ராட்டஜிக்காக long term planning and thinking பண்ணுறது. டெண்டுல்கரும் இருந்தான், கோலியும் இருந்தாக்க, காம்ப்ளின்னு ஒருத்தன் அந்த சமயத்தில் ஆடினான். டெண்டுல்கர் வீட்டில் ரொம்ப கிரவுண்டட், சக்ஸஸ் அவரை தலைக்கு போக விடாமல் ஹர்ஷா போக்லே ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு செஞ்சுரி அடித்தானா ஒரு பாக்ஸ் சாக்லேட் கொடுத்துட்டு அடுத்தது வேலையை பாருப்பா, அந்த செஞ்சுரி மறந்தாச்சு, அடுத்த வேலையை பாருப்பான்னு சொல்லுவாங்க. காம்ப்ளிக்கு அவன் செஞ்சுரி அடிச்ச வேண்டும், பெரிய சக்ஸஸ் ஆனோன்னா தலைக்கு வேலை மேலே போய் பண்ணக்கூடாத பல விஷயங்களை பண்ணி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேங்கிற பேரில் கெடுத்துக்கிட்டு வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக நாசமாக்கிக்கிட்டு. லக்குங்கிறது வந்து லாங் டேர்ம் பிளானிங் தான். சம்டைம்ஸ் பிளானிங் குயிக்காக ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு லேட்டாக ஒர்க் அவுட் ஆகும். பட் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஸ்ட்ரகிள் பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு லக்குங்கிறது நிச்சயமாக வரும். இன்றைக்கி எல்லோரும் நீங்கள் சாப்பிட்ற கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் KFCன்னு போய் சாப்பிட்றீங்களே, அதை ஆரம்பிச்சும்போது அவர் ஆரம்பித்த தாத்தா ஃபோட்டோ அங்கே போட்டிருக்கோம். அவர் ஆரம்பிச்சும் போது அவர் வயசு 63. என்னெல்லாமோ ட்ரை பண்ணி லைஃப்பில் ஃபெயில் ஆகி கடைசியில் 63 வயசில் அவர் அதுக்கு வந்தார். நம்ம ஊரில் கிராண்ட் ஸ்வீட்ஸ் நட்ராஜன்னு சொல்லுவாங்க. அவர் எல்லா பிஸ்னஸும் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி 60 வயசுக்கு மேலே தான் ஸ்வீட்டு கடை ஆரம்பித்து அது பெரிய ஹிட் ஆகி பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகி அவரை எல்லாரும் போற்றுற மாதிரி அவரை மாதிரி இருக்கணும், அவரை மாதிரி இன்கம் டேக்ஸ் கட்டணும், அவரை மாதிரி நியாயமாக இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால் ஏஜுங்கிறது ஒரு நம்பர் தான். என்றைக்கு நம்ம தலையெழுத்து மாறும்னு தெரியாது.
நம்ம லாங் டேர்ம் கரெக்டாக பண்ணுறோமா, பிளானிங் கரெக்டாக இருக்கா, ரிஸ்க்கு எவ்வளோ தூரம் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்களா இல்லையான்னு தெரியும். அதனால் எனக்கு ராசி இல்லை, அதனால நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்கிறது உங்களை உங்களே ஏமாற்றிக்கிறது. நம்ம என்ன பண்ணினா லைஃப் மாறுங்கிறத நம்ம டெஃபினட்டாக யோசிச்சு பார்க்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எழுத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.